ஹாய், இன்றைக்கி ஒரு rangoli கோலம் தான் பார்க்குறோம். இது ரொம்ப ஈஸியான கோலம். இந்த மார்கழி மாதத்தில் நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுற பழக்கம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கோலம் நல்லாயிருக்கும். கோலம் போடணுன்னு ஆசை இருக்கிறவங்க பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலம் ஈஸியாக போட்டுடலாம். கோல பொடியில் போடும் பொழுது இன்னும் நல்லாயிருக்கும். பேனால் போடும்போது இந்த மாதிரி இருக்குது, இன்னுமே அட்ராக்டிவாக இருக்கும் கோலப்பொடியில். ஃபுல் வீடியோ காமிக்க முடியலன்றனால கொஞ்சம் ஷார்ட் பண்ணி தான் காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் லுக் வைஸ். இது ரொம்ப நேரம் என்னது கலர் போடுறதுக்கு வேலை இருக்காது. ஜஸ்ட்டு ஒன்று ரெண்டு இதுக்கு மட்டும் கலர் போட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கோலம் பற்றின வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். கோலம் ஷார்ட்ஸ்னே நிறைய kolangal போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச கோலத்தை நான் போட்டுட்ருக்கிறேன்.